கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் இந்நேரத்திலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். யோபு அதிகாரம் நாற்பத்தி ரெண்டு வசனம் ரெண்டு. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது. தேவரீர் நீர் சகலமும் செய்ய வல்லவர், தேவனே உமக்கொப்பான தேவன் யார்? தேவரீர் நீர் சகலமும் செய்ய வல்லவர், தேவனே உமக்கொப்பான தேவன் யார்? நீ செய்ய நினைத்தது நிறைவேறும், நீ செய்வதை தடுப்பவன் யார்? நீ செய்ய நினைத்தது நிறைவேறும், நீ செய்வதை தடுப்பவன் யார்? யோபினுடைய வாழ்க்கையில் எல்லாத்தையும் இழந்து வியாதியோடு காணப்பட்ட நிலையிலும் யோபு கர்த்தர் கொடுத்தார், கர்த்தரே எடுத்தார் என்று கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாக இருந்ததை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி தான் இந்த நேரத்தில் நம்மளுடைய வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்கள், கவலைகள், கண்ணீர்கள் எல்லாம் இருந்தும் நம்ம கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாக இருக்கணும். கர்த்தர் யோபுக்கு இழந்ததை ரெட்டிப்பாக கொடுத்த தேவன் நம்மளுடைய பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாத்தையுமே மாற்றி நமக்கு ரெட்டிப்பான சந்தோஷத்தை தரப்போகிறார். பிசாசின் திட்டமோ மனிதர்களின் சூழ்ச்சிகளோ நம் வாழ்வில் நடக்கப் போவது இல்லை. கர்த்தருடைய சித்தமே நிச்சயம் நிறைவேறும். சந்தோஷமாய் இருங்கள். ஆமேன், அல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.